வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? நான் நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் எதுவுமே கையில் தங்க மாட்டேங்குது. நான் நிறைய உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன், அதுக்காக நிறைய வருமானம் ஈட்டுறேன், எல்லாமே ஓகே, ஆனால் நிம்மதி கிடையாது. அதே நேரத்தில் எதுவுமே கையில் தங்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணுறது என்பது தான் நிறைய பேருடைய ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது. முதல்ல நம்ம லைஃப்பில் இஸ்லாம் காட்டி தந்த ஒரு அழகான வழிமுறையை நம்பிக்கையாக கொண்டிருக்கணும். என்னென்னா, எவ்வளவு பணம் இருந்தாலும் உங்களுக்கு தேவை தீராது இறைவனுடைய அருள் இல்லாமல். இறைவனுடைய பரக்கத்து கிடைத்தால் மாத்திரம்தான் நம்முடைய தேவைகளை நம்ம நிவர்த்தி செய்ய முடியும். இல்லாத பட்சத்தில் எவ்வளவோ பணம் வந்தாலும் அது எப்படி இல்லாமல் ஆகிறதுங்கிறது நமக்கு தெரியாது, எப்படி அழியுதுங்கிறதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது, நிம்மதியும் இருக்காது, தேவையும் நிறைவேறாது. இதுதான் பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாகவும் இருக்கிறது. ஏன்னா பரக்கத்துன்னா எப்படி அப்படிங்கிறத சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கலாம். உதாரணமாக ஒரு ஐநூறு ரூபாவில் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருநூறு ரூபாவுலையும் நமக்கு செய்ய முடியுமாக இருக்குதுன்னா அதுக்கான காரணமாக எது இருக்கும்னா இறைவனுடைய அருள் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஐநூறு ரூபாவில் செய்ய முடியுமானதை இருநூறு ரூபாவில் செய்ய முடியாது. ஆனால் செய்ய முடியுதுன்னு சொன்னால் அதுக்கான காரணமாக என்ன இருக்கும்? ஒரு மறைமுகமான அருள் கிடைக்கிறது என்று அர்த்தம். நம்ம சாப்பிடணும், ஒரு நாலு பேர் இருக்கிறோம், நாலு பேர் சாப்பிடுவதற்கு நமக்கு நாலாயிரம் ரூபா பணம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கிறோங்க. ஆனால் ரெண்டாயிரம் ரூபா பணத்திலேயே நாலு பேரும் சாப்பிட்டுட்டோம்னு சொன்னால் வயிறு நிரம்பிருச்சு, நிம்மதியாயிடுச்சு, ரொம்ப சூப்பரான சாப்பாடுன்னு வேறு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டாயிரம் ரூபா தான் செலவழிஞ்சிருக்கு, ஆனால் நாலாயிரம் ரூபா செலவழிச்சிருக்கணும் சரியாக இருந்தால். என்னன்னா இறைவனுடைய அருள் கிடைத்திருக்கிறது, பரக்கத் கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, இரண்டு பேருடைய உணவு நான்கு பேருக்கு போதுமானது அப்படிம்பாங்க. ஏன்னா இறைவனுடைய அருளை நம்ம எதிர்பார்த்தவர்களாக இருக்கணும், இல்லைன்னா அது நமக்கு கிடைக்காது. அதனால தான் நபிகள் நாயகம் அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போதே அருளுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். ஒரு நாள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிகள் நாயகத்தை சந்திக்கிறதுக்காக வர்றாங்க. கொஞ்சம் அவர் மாப்பிள்ளை ஆயிட்டாரு, திருமணம் முடிச்சிட்டாரு, அதனால் மணக்க மணக்க வர்றாரு. பார்த்தாலே தெரியுது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக நடந்திருக்குதுன்னு சொல்லி. அப்படி வரும்போது ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னப்பா என்ன நடந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் வந்து திருமணம் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாரக் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், அருள் புரியட்டும் அப்படின்னு சொல்லி தான் பிரார்த்தனை பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஆட்டாரத்து நீங்கள் வலிமா கொடுத்துருங்கன்றலாம் சொல்லுவாங்க. சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய நபிமொழி இது. ஆனால் இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, முதலாவது பிரார்த்தனையாகவே பாரக் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் அப்படிங்கிறாங்க. எனவே நம்ம யாருக்காவது பிரார்த்திக்கிறதா இருந்தாலும் முதல்ல பரக்கத் செய்யட்டும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அதே நேரத்தில் நமக்கு அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்று தான் நம்ம அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். செல்வம் கிடைக்கணுங்கிறத விட பரக்கத்து கிடைப்பது தான் நமக்கு தேவையானது. ஏன்னா செல்வம் கிடைத்தும் பரக்கத்து கிடைக்கலன்னா அதில் எந்த பலனும் இல்லை. ஆனால் பரக்கத்து கிடைத்து செல்வம் குறைவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நிறைவானதாக மாறிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சில வீடுகளை நம்ம பார்ப்போம். அந்த வீடுகளில் டிவி இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும், எல்லாம் இருக்கும், வசதி வாய்ப்போடு அப்படி மாட மாளிகை மாதிரி வீடு இருக்கும். ஆனால் அப்பனும் பிள்ளையும் பேசிக்கிற மாட்டாங்க. அம்மாவுக்கும் மகளுக்கும் சண்டையாக இருக்கும். எந்த நேரமும் வீட்டுக்குள்ள ஒரு ஒரு சர்ச்சை நிலையை நிலைத்திருக்கும். எந்த விதமான ஒரு அமைதி நிலையும் இருக்காது, நிம்மதியே இல்லை அப்படின்னுக்கிட்டு கிடப்பாங்க. ஆனால் சில வீடுகளை பார்ப்பிய, அந்த வீட்டுக்கு முன்வாசல் எது பின்வாசல் எதுங்கிறதையே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். ஒரு சின்ன இடத்துல இருப்பாங்க. அதுக்குள்ளே தான் அக்கா இருப்பா, அதுக்குள்ளே தான் தம்பி இருப்பான், அதுக்குள்ளே தான் குழந்தை பிள்ளை ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே தான் அம்மா அப்பா அத்தனை பேருமே இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் ஒரு பார்க்குக்கோ பீச்சுக்கோ அவங்க போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு ஒரு கடையிலேருந்து ஏதாவது ஒரு பொருளை வாங்கி அவங்க சாப்பிட்டுக்கிருவாங்க. வீட்டுக்குள்ளே எப்பயுமே அந்யோன்யமாக விளையாடிக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இறைவனுடைய மறைமுக அருள். இந்த மறைமுக அருள் இல்லாமல் எவ்வளவுதான் நம்ம சம்பாதிச்சாலும் எவ்வளவுதான் நம்ம பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. எனவே நம்ம இறைவன்கிட்ட தேட வேண்டியது இறைவனுடைய இந்த மறைமுகமான அருள் பரக்கத்தை தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம கையேந்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணிட்டோம்னாலே நிம்மதியாக இருந்துடலாம். எனவே பரக்கத்தை தேடுவோம், அதனூடாக நிம்மதியை அடைவோம் என்பதுதான் நம்ம புரிஞ்சிக்கிற வேண்டிய தத்துவமாக இருக்கிறது.